வணக்கம். பட்டா, பட்டா உட்பிரிவு, பட்டா இணையவழி மாறுதல், நில அளவை, வாரிசு சான்றிதழ் மற்றும் மின் இணைப்பு இது போன்ற தமிழக அரசின் 15 அரசு துறை சார்ந்த விஷயங்களுக்கு பொதுமக்கள் மனு கொடுத்து தீர்வு காண்பதற்காக, குறிப்பாக கிராம ஊராட்சிகளில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு தமிழக அரசு ஒரு சூப்பரான அப்டேட்டை கொடுத்திருக்காங்க. அதை பற்றி மிக சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இங்க பாருங்க, Makkaludan mudhalvar thittam இரண்டாம் கட்டமாக 12,525 கிராம ஊராட்சிகளில் 2500 சிறப்பு முகாம்கள் நடத்தப்பட உள்ளன. பொதுமக்கள் நோட் பண்ணிக்கங்க. இங்க பாருங்க, வருகின்ற ஜூலை 15 முதல் செப்டம்பர் 15 வரை இந்த முகாமை நடத்த போறாங்க. அடுத்து ஆகஸ்ட் 15 முதல் அக்டோபர் 15க்குள் நம்ம கொடுக்கக்கூடிய மனுக்களுக்கு தீர்வு காண போறாங்க. ஸோ இதுதான் பிளான். அதாவது மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தினுடைய பிளான் இதுதான். 15 துறைகளை லிஸ்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நலத்துறை, கூட்டுறவு உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை, எரிசக்தி துறை, உள் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை, தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை, சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை, சமூக சீர்திருத்தத்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, வேளாண்மை உழவர் நலத்துறை, கால்நடை பராமரிப்பு, பால்வளம், மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை. இந்த 15 துறை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது தேவைகள் இருக்கு அப்படின்னா இந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் அந்த முகாமில் நீங்க கலந்து கொண்டு மனு கொடுக்கலாம். இங்க பாருங்க, தமிழகத்தில் இருக்கக்கூடிய 37 மாவட்டங்களில் உள்ள 388 ஒன்றியங்களில் 12,525 கிராம ஊராட்சிகளில் ஏறத்தாழ 2500 முகாம்கள் நடத்த திட்டமிட்டிருக்காங்க. அடுத்து பாருங்க, 5 ஊராட்சிகளை இணைத்து ஏறத்தாழ 20,000 மக்களுக்கு ஒரு சிறப்பு முகாம் வீதம் நடத்திடவும் திட்டமிட்டிருக்காங்க. முக்கியமா இங்க பாருங்க, இந்த முகாம்களில் பெறப்படும் மனுக்களை பதிவு செய்திட துறை வாரியாக அறைகள் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து மனுக்களும் முதல்வரின் முகவரி என்னும் வலைதளத்தில் பதிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, அனைத்து சிறப்பு முகாம்களிலும் ஒரு பிரத்யேக இ-சேவை மையமும் ஏற்படுத்தப்பட்டு பதிவேற்றப்படும் மனுக்களுக்கு SMS மூலம் ஒப்புகை அனுப்பப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமான பாயிண்ட் அடுத்து சொல்லியிருக்காங்க பாருங்க. இந்த முகாம்கள் நடைபெறுவது குறித்து குறும்படம் தயார் செய்யப்பட்டு உள்ளூர் தொலைக்காட்சி மற்றும் பொதுமக்கள் அதிகம் கூடும் இடங்களில் அமைக்கப்பட்டுள்ள டிஜிட்டல் திரை மூலம் விளம்பரங்கள் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழக முதல்வர் கடைசியாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதிலும் மக்கள் அரசிடம் எதிர்பார்க்கும் எந்த ஒரு கோரிக்கையையும் விடுபடாமல் கனிவுடன் ஏற்று பரிசீலித்து உரிய முறையில் தீர்வு கண்டு மக்கள் அனைவரும் மனநிறைவு அடையுமாறு நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் இரண்டாம் கட்டம், அதாவது கிராம ஊராட்சிகளில் நடக்க இருக்கிறது. இதை வந்து பொதுமக்கள், கிராம ஊராட்சிகளில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளுங்க.